ஆமாங்க ஐயா, இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 40 செடி கோகோ வச்சுருக்கோம். இது ஏன் வச்சேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, எனக்குள்ள ஒரு உத்வேகம் வந்தது. அதாவது எல்லா அந்த மேற்கு தொடர்ச்சி மலையான நீலகிரி, ஊட்டி, கேரளா அந்த மாதிரி இடத்துலையே மட்டுமே கோகோ வளருது. நம்ம ஊர்லேயும் வளர்த்து காமிக்கணும். நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா 40 செடியிலுமே அறுவடை வந்திருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு தட்பவெப்ப நிலையை நம்ம மாற்றிருக்குங்க. பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புக்குள்ளே பாக்கு மரம் வச்சுருக்கோம். பாக்கு மரத்துக்கு சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா கோகோ வச்சுருக்கோம்.
எப்படி உங்களால் முடிஞ்சது?
அதாங்க நம்ம அந்த தோட்டத்தை வந்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி அமைச்சிட்டோங்க. நம்ம தட்பவெட்ப நிலையை மாற்றி நம்ம குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு வந்துட்டோம். அதனால் நமக்கு எந்த பயிர் நட்டாலும் இங்கே நல்லா வளர்ந்து வரக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்கிட்டோம். கோகோ வந்து இப்போ தான் முதல் அறுவடை பண்ண போகிறோம். இது அறுவடை பண்ணி நம்மளே வந்து அதை கொண்டா அது மதிப்பு கூட்டு பண்ணி அதுலேருந்து கொஞ்சம் சாக்லேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். நேச்சுரல் இயற்கையான முறையில் பண்ணுற ஆர்கானிக் சாக்லேட் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். அந்த இனிமேல் அடுத்த மாதத்துலேருந்து அதுக்குண்டான ப்ராசஸ் பண்ணுறதுனால தான், கவாத்து பண்ணுறதுனால தான் நமக்கு கிளைகள் வந்து அதிகமாக வளர்ந்துருக்கு.
பார்த்தாலே தெரியுது.
பாருங்கள், இதில் 5 கிளை வந்திருக்கு. அதே மாதிரி தான் எல்லா மரத்துலேயும் கிளைகள் வந்து அதிகமாக வளர்ந்துருக்கு. கவாத்து பண்ணாதாங்க கிளைகள் அதிகமாக வரும். கிளைகள் அதிகமாக வந்தால் தான் காய் பூ அதிகமாக வரும். அப்போ தான் நமக்கு மகசூல் அதிகமாக கிடைக்கும். முருங்கை பாருங்கள், இங்கேயே கூட முருங்கை வச்சுருக்கோம். இது பாருங்கள், இதில் வந்து கவாத்து பண்ணியிருக்கோம். இது ஃபஸ்ட்டு அறுவடை ஆச்சு. அதுக்கப்புறம் செகண்ட் கிராப் இதில் ஆச்சு. இப்போ இதையும் இப்போ 10 நாளைக்கு முன்னாடி கவாத்து பண்ணிவிட்டு.
ஐயா வணக்கங்க.
வணக்கம் வணக்கங்க, மோகன்தாஸ்.
உங்கள் பேர் ஒரு சொல்லுங்க
என் பேர் மோகன்தாஸ். நம்ம திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேப்பேட்டை வட்டம் பெரியநாயகுடி கிராமத்தில் வந்து பேசிகிட்டு இருக்கோம்.
ஐயா. உங்களோட பணியை தான் உள்ள நம்ம பார்த்துட்டு இருந்தோம். நம்ம ஆடு இது மாடு பண்ணியிருந்தீங்க, தேனி பண்ணியிருந்தீங்க, வாழை பண்ணியிருந்தீங்க, அப்புறமா முருங்கை பண்ணியிருந்தீங்க.
ஆமாங்க, ஆமாம்
அப்படியே சுற்றி பார்க்கும்போது பார்த்தா கோகோவும் உங்கள் இடத்துல பண்ணியிருக்கீங்க. எப்படி முடிஞ்சது?
ஆமாங்க ஐயா. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 40 செடி கோகோ வச்சுருக்கோம். இது ஏன் வச்சேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, எனக்குள்ள ஒரு உத்வேகம் வந்தது. அதாவது எல்லா அந்த மேற்கு தொடர்ச்சி மலையான நீலகிரி, ஊட்டி, கேரளா அந்த மாதிரி இடத்துலையே மட்டுமே கோகோ வளருது. நம்ம ஊர்லேயும் வளர்த்து காமிக்கணும், நம்ம ஊர்லேயும் சாதனை பண்ணணும் அப்படின்றதுக்காகவே இதை வச்சு நம்ம வளர்த்து இப்போ பார்த்தீங்கன்னா முதல் அறுவடை காய்ச்சிருக்கு. இது நட்டு இப்போ 6 வருஷம் ஆகி இப்போ முதல் அறுவடை வந்திருக்கு. நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா 40 செடியிலுமே அறுவடை வந்திருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு தட்பவெப்ப நிலையை நம்ம மாற்றிருக்குங்க. பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புக்குள்ளே பாக்கு மரம் வச்சுருக்கோம். பாக்கு மரத்துக்கு சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா கோகோ வச்சுருக்கோம். இது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம தென்னை மரம் வந்து குளிர்ச்சியை உண்டாக்கிட்டு வச்சுருக்கோம். அந்த குளிர்ச்சிக்கு நடுவில் சுற்றி வேலியும் வந்து பார்த்திங்கனாக்கா மரவேலி, உயிர் வேலி அமைச்சிருக்கோம். அந்த உயிர் வேலியினால் நமக்கு வந்து வெயில் வந்து அதிகமாக கம்மியாகுது. அதிகமாக கொடுக்காம கம்மியாகி இதனுடைய டெம்பரேச்சர் வந்து கம்மியாகிருக்கு. அதனால் நமக்கு வந்து கோகோ நல்லா வளர்ந்து நமக்கு இப்போ முதல் அறுவடை பண்ணியிருக்கு. இப்போ அடுத்த கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கோகோவை மதிப்பு கூட்டு பண்ணி இதுலேருந்து ஏதாவது ஒரு ப்ராடக்டை ரெடி பண்ணணும். அதுக்குண்டான முயற்சிகளை இப்போ அடுத்த கட்டத்தில் நம்ம மேற்கொள்ளலாங்க.
எங்கள் கண்ணு எங்கேருந்து வாங்கிட்டு வந்தீங்க?
இது நம்ம கேரளாவிலேருந்து தான் வாங்கிட்டு வந்தாங்க.
என்ன ரகம் தெரியுங்களா அது?
இல்லைங்க, 6 வருஷத்துக்கு முன்னாடி வாங்குனது. அது என்ன ரகம்னு தெரியல, நம்ம அண்ணனை கேட்டால் தான் தெரியும் அது.
நீங்கள் தான் போய் வாங்கிட்டு வந்தீங்களா?
அண்ணன் போய் வாங்கிட்டு வந்தார்.
சரி, நடும்போது எப்படி எவ்வளோ குழி இருக்குங்க அது சொல்ல முடியுமா?
நான் தான் நட்டேங்க ஐயா. ஐயா, இது 2க்கு 2 தான் நட்டோம். அப்போ குழி வந்து சொட்டு நீர் பாசனம் தான் வச்சுருந்தோம் ஆரம்பத்தில். அதுக்கப்புறம் வந்து நம்ம கிளைமேட்டு நமக்கு நல்ல பலன் கொடுத்ததுனால அந்த சொட்டு நீர் பாசனமே ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ இயற்கையாக அப்படியே மழையை மட்டும் எதிர்பார்த்து வளர்ந்துட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிராப்பு முடிஞ்சிருக்கு. இப்போ ரெண்டாவது கிராப்புக்கு பூவும் எடுத்திருக்கு.
சரி, இது எவ்வளோ அடியில்?
இது 20 அடிக்கு ஒரு செடின்ற மாதிரி பிளான் பண்ணி நட்டுங்க. ஏன்னா இப்போ நமக்கு இது எப்படி இங்கே வரும்னு தெரியாது இல்லையா, அதனால் 20 அடி பிளான் பண்ணி ஒரு செடி நட்டோம். நல்லா தான் வளர்ந்துருக்கு. இதுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா தென்னை வச்சுருக்கோம். அதுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம பாக்கு பிளான் பண்ணியிருக்கோம்.
பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த கோகோ அப்படின்றது பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நான் சேலத்தை தாண்டி தான், ஏன்னா விவசாயம் வந்து நல்லா பண்ணுறது அங்கே தான்.
ஆமாங்க, ஆமாம்,
ஏன்னா அதுதான் கொஞ்சம் கிளைமேட் வந்து கொஞ்சம் கூலாக இருக்கும்.
கூலாக இருக்கும்.
சரிங்களா? சென்னை நியரஸ்ட் வந்து எதுவும் கிடையாது. ஆனால் நீங்கள் சென்னைக்கு நியரஸ்ட்லேயே வந்து இப்படி பண்ணியிருக்கீங்க, எப்படி உங்களால் முடிஞ்சது? என்ன
அதாங்க, நம்ம அந்த தோட்டத்தை வந்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி அமைச்சிட்டோங்க. நம்ம தட்பவெட்ப நிலையை மாற்றி நம்ம குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு வந்துட்டோம். அதனால் நமக்கு எந்த பயிர் நட்டாலும் இங்கே நல்லா வளர்ந்து வரக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்கிட்டோம். அதுக்கு உதாரணமாக தான் இந்த கோகோவும் அதில் நமக்கு இப்போ ஒரு சந்தோஷம் கொடுத்துருக்கு. எல்லாமே வந்து பழம் வந்திருக்கு. நல்ல ஒரு விஷயங்க அது.
எத்தனை வருஷம் ஆச்சு இது நட்டது?
இது 6 வருஷம் ஆயிருக்குங்க.
எனக்கு தெரிஞ்சு 6 வருஷத்துல எனக்கு தெரிஞ்சு நல்ல ஒரு வளர்ச்சி தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து நாங்கள் வந்து
கண்டிப்பாக கண்டிப்பாக நமக்கு உரம் அந்த மாதிரி உரம் இருக்குங்க. நமக்கு மூடாக்கு போடுறோம், நமக்கு இயற்கை உரம் போடுறதுனால நமக்கு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. நம்ம வந்து வெளியே இருந்து எந்த உரத்தை கொண்டு வந்து நம்ம போடுறதில்ல. நம்ம தோட்டத்தில் இருக்கிற இலை தழை செடி கொடிகளே அப்படியே மடக்கி அப்படியே வெட்டி போடுறதுனால நமக்கு மூடாக்கு அதிகமாக இருக்கிறதுனால மண் வந்து நல்ல ஈரப்பதம் அதிகமாக இருக்குது. ஈரப்பதம் அதிகமாக இருக்கிறதுனால நல்லா வளர்ச்சி அடையுதுங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிலத்துல வெயில் படக்கூடிய இடம், இந்த வெயில் படக்கூடிய இடத்துல வந்து கையில் எடுக்கிற அளவுக்கு ஈரப்பதம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
மண்ணு நல்லா பொல பொலன்னு இருக்குல்ல சார்?
ஆமாம், நல்லா பொலப்பொலன்னு இருக்குது. கையில் வர மாதிரி இருக்குது. பார்த்தோன்னா மண்ணே தெரியாது, எல்லாம் கருப்பாக இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா இந்த இலை தழையெல்லாம் மக்கி உரமாக ஆகிட்டுருக்கு. இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா நம்ம தேங்காயை வந்து நீங்கள் எல்லாம் பறித்து வெட்டி தேங்காய் எண்ணெய் எடுக்கிறது பார்த்துருப்பீங்க. பச்சை தேங்காவை நம்மலாம் தென்னம் பழத்தை தான் எடுப்போம். தென்னம் பழம்னாக்கா தேங்காய் அதுவாக பாருங்கள், தென்னை மரத்துலேருந்து வீழ்ந்து நம்ம ஆளை வச்சு மரம் ஏறுறது கிடையாது. அதுவாக விழுந்து இங்கே அப்படியே இருக்கும். ஒரு 6-7 மாதமாக ஸ்டோர் பண்ணி வைப்போம். அந்த காயை எடுத்து தான் கொப்பரையை ரெடி பண்ணி தான் நாம் வந்து எண்ணெய் எடுக்கிறோம். அதிலேருந்து மதிப்பு கூட்டு பண்ணி நம்ம எண்ணெயை கொடுத்துட்ருக்குறோம்.
சரி, இப்போ நம்ம கோகோ வளர்ச்சி அறுவடை அப்படிங்கும்போது எப்படி
ஐயா, கோகோ வந்து இப்போ தான் முதல் அறுவடை பண்ண போகிறோம். இது அறுவடை பண்ணி நம்மளே வந்து அதை கொண்டா அது மதிப்பு கூட்டு பண்ணி அதுலேருந்து கொஞ்சம் சாக்லேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். நேச்சுரல் இயற்கையான முறையில் பண்ணுற ஆர்கானிக் சாக்லேட் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். அந்த இனிமேல் அடுத்த மாதத்துலேருந்து அதுக்குண்டான ப்ராசஸ் நடக்கும்.
இதில் பூச்சி தகவல்லாம் வந்திருக்கா அந்த இதில் பயிரில்?
இல்லைங்க, இப்போ பார்க்குறீங்க, நீங்கள் பாருங்கள், எங்கேயாவது ஒரு பூச்சி இருக்கா பாருங்கள், எங்கேயுமே இருக்காது. நம்ம அதனால தான் ஆரம்பத்தில் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், நம்ம வந்து நல்லது செய்கிற பூச்சிகளை அதிகமாக வளர்த்து வச்சுருக்கிறதுனால நமக்கு கெட்டது செய்கிற பூச்சி இங்கே இல்லை. அதனால் நமக்கு பாதிப்பு வந்து கம்மியாக இருக்குது.
இப்போ நீங்கள் வச்சு அந்த 40 மரமே நல்லா பொழைச்சிருக்கா?
நல்லா வளர்ந்துருக்கு. நீங்களும் பாருங்கள், எல்லா மரத்துலையும் காய் இருக்குது. அந்த மரத்துலையும் காய் இருக்குது, இந்த மரத்துலையும் காய் இருக்குது, அங்கே ஒரு மரத்தில் அதுலேயும் காய் இருக்குது.
நீங்கள் இந்த கவாத்துலாம் வந்து ஃபாலோ பண்ணுறீங்களோ?
கண்டிப்பாக பண்ணுறோங்க ஐயா. கவாத்து பண்ணுறதுனால தான் நமக்கு கிளைகள் வந்து அதிகமாக வளர்ந்துருக்கு.
ஏன்னா பார்த்தாலே தெரியுது.
பாருங்கள், இதில் 5 கிளை வந்திருக்கு. அதே மாதிரி தான் எல்லா மரத்துலையும் கிளைகள் வந்து அதிகமாக வளர்ந்துருக்கு. கவாத்து பண்ணாதாங்க கிளைகள் அதிகமாக வரும். கிளைகள் அதிகமாக வந்தால் தான் காய் பூ அதிகமாக வரும். அப்போ தான் நமக்கு மகசூல் அதிகமாக கிடைக்கும். முருங்கை பாருங்கள், இங்கேயே கூட முருங்கை வச்சுருக்கோம். இது பாருங்கள், இதில் வந்து கவாத்து பண்ணியிருக்கோம். இது ஃபஸ்ட்டு அறுவடை ஆச்சு. அதுக்கப்புறம் செகண்ட் கிராப் இதில் ஆச்சு. இப்போ இதையும் இப்போ 10 நாளைக்கு முன்னாடி கவாத்து பண்ணிவிட்டு மாட்டு சாணத்தை தான் அதுக்கு வந்து மேலே பூசி வச்சுருக்கோம். இப்போ இங்கே பாருங்கள், இங்கே இதுலேருந்து வந்து இப்போ 3 கிளைகள், ஒரு ஒரு செடியிலும் 3 கிளைகள் வர ஆரம்பிச்சிருக்கு. 1 2 3, இங்கே 1 2 3, இங்கே 1 2 3, அந்த மாதிரி எல்லாத்துலேயும் 3 3 வர ஆரம்பிச்சிருக்கு.
ஏன் மாட்டு சாணம் தடவை காரணம் என்னங்க?
மாட்டு சாணம் இப்போ எல்லாருமே வந்து கெமிக்கல் தான் மேலே வந்து பூசுவாங்க.
அதாவது ஹைட்ரோகுளோரைடு ஏதோ ஒன்று ஏதோ பூசுவாங்கன்னு நினைக்கிறேன்,
அது வந்து ஆமாம், அது பூசுவாங்க. அது பூசினாக்கா இந்த இடத்துல வந்து அந்த ட்ரைனஸை கொண்டு பூஞ்சானம் பிடிக்கலைன்னா நல்லா வேகமாக முளைப்பு தன்மை ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கெமிக்கல் நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுன்றதுனால நம்ம மாட்டு சாணத்தை யூஸ் பண்ணுறோம்.
பூஞ்சானம் போகாமல் இருக்கணும்.
மாட்டு சாணத்திலேயே அந்த பூஞ்சானம் பிடிக்கக்கூடாத எதிர்ப்பு சக்திகள் அதிகமாக இருக்குது. அதையே பயன்படுத்துறதுனால நம்ம இன்னும் அதிகமாக வேகமான நமக்கு பலன் கிடைக்குது. ஒன்று உரமாகவும் பயன்படுது, மேலேருந்து ஒரு உரமாகவும் பயன்படுது, பூஞ்சானை கொல்லியாகவும் பயன்படுதுங்க.
சரி, இப்போ இந்த பழத்தை அறுவடை எப்படி பண்ணணும்னு தெரியுமா உங்களுக்கு?
இல்லைங்க, இப்போ தான் அறுவடை பண்ணியிருக்கோம். நல்லா இருக்குது, நல்லா வாசனையோட நல்லா மணமாக இருக்குது.
இல்லை எப்படி அதை எனக்கு தெரிஞ்சு அதை ட்ரை பண்ணுவாங்க, ட்ரை பண்ணி அந்த ப்ராசஸ் என்ன தெரியுமா உங்களுக்கு?
ஆமாம், நம்மக்கிட்ட சோலார் ட்ரை இருக்குது, சோலார் ட்ரையர் இருக்குது. நம்ம இதை காய வச்சு சோலார் ட்ரையில் காய வச்சு பவுட்ரு பண்ணி அடுத்த இது என்னோடய அண்ணன் வந்து அதுக்குண்டான ஸ்பெஷலாக ட்ரைனிங் அட்டன் பண்ணியிருக்காரு.
சாக்லேட் பண்ண போகிறேன் நீங்கள்
இது அடுத்த கட்டத்துக்கு அவர் தான் முயற்சி செய்வாருங்க.
அப்படிங்களா? அப்போ இதை சாக்லேட்டும் பண்ண போகிறீங்க, இதில் இதையும் வந்து மதிப்பு கூட்டி தான் பண்ண போகிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், மதிப்பு கூட்டினது எதுவுமே டைரெக்டாக கொடுக்குற ஐடியாவில் இல்லைங்க.
உங்கள் பனையில் கிடைக்கிற எதையுமே வந்து நீங்கள் விட்டுற
எல்லாமே மதிப்பு கூட்டி நல்ல பொருளாக கொடுக்கணும். அதே மாதிரி கம்மி ரேட்டுக்கு கொடுக்கணும்.
கேட்டுக்களுக்கு வந்து நிறைய விஷயங்களை பார்க்குங்க.
நன்றி நன்றி.
கோகோன்றது எனக்கு தெரிஞ்சு எங்கே தமிழ்நாட்டில் வந்து எங்கேயோ
ஆமாங்க ஐயா, நானே சின்ன வயசுலலாம் அந்த கோகோன்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஊட்டியில், நீலகிரி, அப்புறம் அங்கே தான் பார்த்துருக்கேன்.
அங்கே தான் பார்க்க முடியும்.
அந்த கோயம்புத்தூர் சைடில் தான் பார்த்துருக்கேன்.
கோயம்புத்தூர் அந்த மாதிரி இடத்துல, கேரளா
குறிப்பாக பாலக்காட்டில் அதிகமாக பார்த்துருக்கேன். அதை தான் அந்த ஒரு எய்ம் தான் எனக்கு நம்ம ஏரியாவில் நம்ம தோட்டத்தில் விளைய வைக்கணும்னு சொல்லிட்டு இப்போ நம்ம விளைய வச்சு இப்போ அறுவடை தயாராகிடுச்சு.
அதை வச்சு நீங்கள் சக்ஸஸ் ஆகும் பண்ணிட்டீங்க.
ஆமாம் ஆமாம்,
அதை சாக்லேட் வேறு பண்ண போகிறேன் அப்படின்றீங்க. உண்மையிலே நீங்கள் சொல்கிற அந்த விஷயம்லாம் வந்து ரொம்ப புதுசாக இருக்குது. அதை சாதிச்சையும் காட்டியிருக்கீங்க. பசுமை சார்பாக வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி நன்றி.